Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் மீண்டுமாய் உங்கள் யாவரையும் சந்தித்ததிலே மிக்க மகிழ்ச்சி. 2 நாட்கள் தொடர்ந்து வீடியோ பதிவிட முடியவில்லை. சில அதிகமான காற்று மழை இங்கு இருந்ததுனால அதை செய்ய முடியலை. மீண்டுமாக இந்த நாளில் மின்சாரம் தொடர்ந்து கொடுக்கப்பட்டபடியினாலே இன்றைக்கு உங்களோடு கூட ஒரு வார்த்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்கள் ஓட்டத்தை துரிதப்படுத்துவதற்கும் உங்களை உற்சாகப்படுத்துவதற்கும் தேவன் உங்களை கைவிடவில்லை, இன்றைக்கும் கூட இருக்கிறார் என்பதற்காய் உங்களுக்கு உற்சாகப்படுத்தி உங்களை ஏவி எழுப்பி விடவும். ஆமென். நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆமென். உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அவர் இன்னும் பெரிதான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். யோவான் நற்செய்தி புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல இயேசு மரியாளுக்கு ஒரு வார்த்தை இப்படியாக சொன்னார். நான் உனக்கு சொல்லவில்லையா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி எத்தனையோ நாட்களுக்கு முன்பு சொல்லி இருக்கிறார் போல தெரிகிறது. ஆமென். இப்பொழுது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4ஆம் நாள் கல்லறைக்கு அருகே போய் கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை சொல்லுகிறார். முன்னமே ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார். ஆமென். முன்னமே ஒரு வார்த்தையை சொல்லி வைத்திருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. ஆமென். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. அல்லேலூயா. ஒருவேளை நமக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் மறந்திருக்கலாம், ஆனால் சொன்னவருக்கு மறக்காது. கட்டாயம் அதை அவர் நிறைவேற்றுவார். ஆமென். நீங்க மறந்திருக்கலாம், என்ன சொன்னாருங்கிறத நீங்க மறந்திருக்கலாம், ஆனா என்ன சொன்னோங்கிறது அவர் என்னைக்குமே மறக்கிறது கிடையாது. அல்லேலூயா. அவர் சொன்னதை சொன்னபடியே செய்து முடிப்பார். நாம் அங்கலாய்க்கிறோம் என்பதற்காகவும், நம்ம அழுகிறோம் என்பதற்காகவும், பதட்டப்படுகிறோம் என்பதற்காகவும் அவர் ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டார், அவசரப்படவே மாட்டார். நமக்கு சொன்னதை கட்டாயம் தேவன் நிறைவேற்றுவார். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நீங்க மறந்துடலாம், ஆனா வாக்கு கொடுத்தவருக்கு ஞாபகம் இருக்கிறது, அவர் மறக்கவில்லை. கட்டாயம் தேவன் அதை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். உங்களுக்கு ஒரு காரியத்தை மீண்டுமாக ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். வாக்கு கொடுத்தவர் மறக்கவில்லை, சொன்னவர் மறக்கல. கேட்ட நீங்க மறந்திருக்கலாம், சொன்னவர் மறக்கல. கட்டாயம் சொன்னதை செய்து முடிப்பார். உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டாகட்டும். ஆமென்.